om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan உனது இல்லத்திற்குள் காலடி எடுத்து வைத்து விட்டாலே அத்தனை விஷயங்களும் அப்படியே தலைகீழாய் மாறிவிட வேண்டும் என நீ நினைப்பாயே. ஆனால் இப்போது எனது இந்த வாகனத்தை நீ தொடுவாய். அப்படி ஆசைப்பட்டுதானே எனது இந்த மயில் வாகனத்தை தொட்டுள்ளாய். நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என உன்னுடைய நினைப்பு சரிதான் என் செல்வமே. இன்று இரவே நான் உன் இல்லத்திற்கு உன்னை தேடி வரப்போகிறேன். எதையெல்லாம் நீ ஆசையாய் எதிர்பார்த்தாயோ, ஆசா பாசமாய் எதையெல்லாம் நீ பெற நினைக்கிறாயோ, அது எல்லாவற்றையும் உன்னிடம் உன் கரங்களில் ஒப்படைப்பதற்காக தான் நானே உன் வீட்டிற்கு வர வேண்டும் என நினைத்தேன். அதையே நீயும் நினைத்து கொண்டு என்னுடைய இந்த வாகனமான மயிலை தொட்டதன் மூலமாக இந்த மயில் மீதேறி நானே உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காகவும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவும் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நீ நேர்மையாக இருப்பதால் எல்லா விஷயங்களும் சரியாய் நடக்க வேண்டும் என நினைக்கிறாய். சரியாக நடக்காத போது கோபப்படுகிறாய். ஆனாலும் உன் கோபம் தவறு என்றுதானே நான் சொல்கிறேன். என்னதான் காரணம் சரியாக இருந்தாலும் கூட கோபப்படுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை எனும் தெரியும் போது எதற்காக தேவையில்லாத கோபத்தை நீ மனதிற்குள் தூக்கி சுமக்க வேண்டும்? நீ பிறக்கும் போது அந்த குணத்தை நான் உனக்கு கொடுக்கவே இல்லையே. யாரிடமிருந்து எப்படி உனக்குள் வந்தது என யோசி. அவர்கள் செய்த தவறுகளையும் அவர்கள் செய்த கர்மாவையும் கழிப்பதற்காக அவர்கள் கோபத்தை சுமந்து கொண்டு வாழ்க்கையை வீணடித்திருக்கலாம். என் அன்பு பிள்ளையான நீ உன் வாழ்க்கையை வீணாக போகும்படி நான் விடமாட்டேன். தேவையில்லாத இந்த கோபத்தை தூக்கி போடு. நீ மிகவும் பொறுமையோடு இருப்பதால் எல்லா மனிதர்களிடமும் இரக்கம் காட்டி அன்போடு பண்பை செலுத்துகிறாய். அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளுக்கு இரக்கம் வருகிறதோ இல்லையோ, இரக்கப்படுவது போலவும் அன்பு காட்டுவது போலவும் நடிப்பு நன்றாக வருகிறது. பொய் போல உண்மை பேசிக்கொண்டிருக்கும் அந்த ஏமாற்றுக்காரர்கள் யார் என்பதை உனக்கு சொல்லி காட்டுவதற்குமாக தான் நான் உன் வீடு தேடி வரப்போகிறேன் என் செல்வமே. தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமோ, நீ சொல்வதை சரி என்று கேட்டுக்கொள்ளக்கூடிய மனதைரியமோ இங்கு யாருக்கும் இல்லை. யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளட்டும். நீ உன்னை திருத்திக் கொள்ளவும் உன் பலத்தை அதிகரித்துக் கொள்ளவும் உனக்கு துணையாய் உன் அப்பன் murugan நானே வரப்போகிறேன். தைரியமாக யார் ஒருவர் தன் தவறுகளை திருத்திக் கொள்ள முன்வருகிறாரோ, தன் மனசாட்சி சொல்வதை கேட்டு நடக்க முயற்சி செய்கிறாரோ, அவரே பலமும் பலமும் பெற்ற பெருமாளியாக வாழ்வார். அப்படித்தான் மிகுந்த பலசாலியான உனக்கு நான் வெற்றியின் வழியை காட்டுவதற்காக வரப்போகிறேன். நீ எப்படி வாழப்போகிறாய் பார்க்கலாம். என்னிடம் அதை சொல்லவில்லை, இதை சொல்லவில்லை, அது செய்யவில்லை, இது செய்யவில்லை என சும்மாவே உன்னை குறை கூறி குற்றம் சுமத்தியவர்களுக்கு மத்தியில் நான் உன்னை எப்படி வாழ வைக்கப் போகிறேன் என பார்க்க தயாராக இரு.
நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து சிரித்து மகிழும் அளவிலும் ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அளவிலும் உனக்கான வாழ்க்கையை மிகவும் அற்புதமாய் நான் மாற்றப் போகிறேன். பணம் என்கிற ஒன்று இல்லாத வரையிலும் எல்லா உறவுகளும் மேன்மையாக தான் இருந்தார்கள். ஆனால் எப்போது மனிதர்களுக்குள் இந்த உயிரற்ற பொருளான பணம் வந்ததோ அப்போதே உயிருள்ள மனிதர்களெல்லாம் தனது கோர முகத்தை காட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படித்தானே உன்னிடமும் ஒரு சிலர் தங்களது கோர முகத்தை காட்டிக்கொண்டும் தனது இழிவான குணத்தை காட்டிக்கொண்டும் உனக்கு துன்பம் இழைத்துக் கொண்டும் துயரத்தை கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள். யார் எப்படி இருந்தாலும் நீ கவலை கொள்ளாதே. ஒருவர் தோல்வியில் இருக்கிறார் என தெரிந்தால் அவருக்காக நீ ஆறுதல் வார்த்தைகளை கூறுகிறாய். அந்த நல்ல குணமே உனக்கான புண்ணியத்தை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். ஏனெனில் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போதும் ஒருவர் வருத்தத்தில் இருக்கும் போதும் கண்கலங்கி பேசும் போதும் ஆறுதல் வார்த்தைகளை அன்பாக கூறுவதென்பது இந்த உலகத்திலேயே மாபெரும் புண்ணியம். அந்த புண்ணிய காரியத்தை செய்கிற என் பிள்ளையான நீ நிச்சயம் நன்றாகவே வாழ்வாய் என் செல்வமே. நல்லதை உனக்கு யார் சொன்னாலும் கேட்டுக்கொள். யார் சொல்கிறார் எவர் சொல்கிறார் என அவர்களை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். யார் எதை சொன்னாலும் எதற்காக சொல்கிறார்கள், எப்படி சொல்கிறார்கள், ஏன் சொல்கிறார்கள் என்பதை நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டால் நன்மைகள் உனக்கு வந்து சேரும். எப்போதும் உண்மையையும் உபதேசங்களையும் சொல்பவர்களை காட்டிலும் கேட்பவருக்கு தானே நன்மை அதிகம். இப்போது கூட நான் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் எல்லாமே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து உண்மை என்ன என்பதை நீ புரியும்படி இந்த உலகத்தில் பல விஷயங்களை நான் நிகழ்த்தி காட்டத்தான் போகிறேன். உனக்கான சந்தோஷத்தை எப்படியாவது உன் வாழ்வில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன் என் செல்வமே. உன் மனதளவில் மட்டும் நீ சுத்தமாக இருந்தால் போதும். உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொன்றாக நான் உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் அப்படி இருக்கிறார்களே, நான் மட்டும் சரியாக இருக்க வேண்டுமா, நான் மட்டும் எனது செயலை சிறப்பாக செய்ய வேண்டுமா என யோசிக்காமல் எல்லாருக்கும் நீ உண்மையாயிரு. உன் வாழ்க்கையை உண்மையாகவும் உயர்வானதாகவும் மாற்ற வேண்டிய பொறுப்புகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக் கொள்வேன். நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன் வாழ்க்கையில் நீ என்னை வணங்குகிறாய் என்பதை அறிந்ததால் தானே என்னை வணங்கக்கூடிய நீ மிகவும் தெய்வ கடாட்சமாக இருக்க வேண்டும். அருள் மழையோடும் ஆசீர்வாத மழையோடும் வாழ வேண்டும். எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நான் வரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் இதுநாள் வரையிலும் பாதி நாட்களை கஷ்டத்தோடும் கவலையோடுமே கழித்து விட்டாய். இனிமேலாவது நீ சந்தோஷமாய் வாழ வேண்டும், சிறப்பான வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக உனக்கான சந்தோஷத்தை உன்வசமாக ஒப்படைக்க வரப்போகிறேன். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் அன்புக்காக தான் ஏங்குகிறார்கள். ஆனால் யாரும் அப்படிப்பட்ட உயர்வான அன்பை மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லை. எல்லாவற்றிலும் ஒரு சுயநலம். அவர்கள் அதை செய்யவில்லையே, நான் மட்டும் ஏன் இதை செய்ய வேண்டும்? அவர்கள் சுயநலத்தோடு வாழும்போது நான் மட்டும் ஏன் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என எல்லார் மனதிலும் வைக்கக்கூடிய யோசனைகளும் கேள்விகளும் சரியாகத்தான் இருக்கிறது. இப்படியே எல்லாரும் பேசிக்கொண்டிருந்தால் முதலில் யார்தான் அன்பை செலுத்துவது? யாராவது ஒருவர் அதை ஆரம்பித்து வைத்தால்தானே மற்றவர்களால் அதை பின்பற்ற முடியும். நீ அதற்கான ஆரம்ப புள்ளியாக இருக்க முயற்சி செய்ய என் செல்வமே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் எந்த சுயநல நோக்கமும் இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாய் பேசு. ஆனால் அன்பும் அளவோடு இருக்க வேண்டும். இல்லையெனில் அதுதான் உன் பலவீனம் என நினைத்து கொண்டு அதன் மூலமாகவே உன்னை பழி வாங்கி விடுவார்கள் இந்த அற்ப மனிதர்கள். மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகத்தான் அன்பை கூட செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. எந்த விஷயத்தை சொன்னாலும் மக்களை சுலபமாக சிரிக்க வைத்து விடலாம். ஆனால் அவர்கள் மனம் முழுவதும் குளிர்ந்து சந்தோஷப்படுவதென்பது அவ்வளவு சுலபம் கிடையாது அல்லவா? ஆனால் ஒருவருக்கு அவசர தேவையின் போதும் ஏதாவது ஒரு அவசியம் வரும்போதும் ஏதோ ஒரு உதவியை, அது காசாகத்தான் பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என இல்லை, அவருக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளோ அல்லது அவரான பிரார்த்தனைகள் மூலமாகவோ நீ அவர்களுக்கு அன்பை கொடுத்தால் அந்த உதவியை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டார்கள். அவர்களும் மனம் குளிர்ந்து மனம் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை உன்னால் முடிந்தளவு மற்றவர்களுக்கு கொடுக்க முயற்சி செய். வாழ்க்கை எப்போதும் நீ வேண்டியதையும் விரும்பியதையும் உடனே கொடுத்து விடாது. ஆனால் பல மாற்றங்களையும் சில மாறுதல்களையும் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அந்த மாற்றங்களை எல்லாம் நீ கடந்து வர கற்றுக்கொண்டாலே நீ வேண்டியதும் விரும்பியதும் தானாகவே உனக்கு கிடைத்துவிடும் என் செல்வமே. எது நடந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நல்லது நடக்கும் என நம்பி காத்திரு. உன் வாழ்வில் நீ ஆசைப்பட்டதையும் விரும்பியதையும் என்னிடம் வேண்டி கேட்டதையும் உன் பிரார்த்தனைகளையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கையின் மூலமாகவே அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகவே உன் இல்லம் தேடி நான் வரப்போகிறேன். ஓம்.